அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் சனிக்கிழமை 6ஆம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. ஊதாரித்தனத்திற்கு எதிரானது. ஊதாரித்தனம்னா சிக்கனம். சிக்கனம். 2. மேலிருந்து கீழ். டேஸ் முத்தமிட்டால் பாரதி கவி தொடக்கம். கன்னத்தில் முத்தமிட்டால் இருக்கு இன் கன்னத்தில் முத்தமிட்டால். 10. இடமிருந்து வலம். செல்வன் ஆணை குறிக்கும் என்றால் இது பெண்ணை குறிக்கும். செல்வன்னா செல்வி. செ இல் வி செல்வி. வலமிருந்து இடம் 13. வலமிருந்து இடம் 13. இதிலிருந்து புறப்பட்டது அம்பு. அப்போ வில்லு. வில்லிலிருந்து புறப்பட்டது. We will will. 10. மேலிருந்து கீழ். என்னது? மேலிருந்து கீழ். கேட்க உதவுவது செவி. செவின்னு ஆன்சர் வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் இது என்னது? 1. மேலிருந்து கீழ். ஆங்கிலேயரை எதிர்த்த வீர பெண்மணி ஒருவர் டேஷ் ராணி பத்மினி. ஊரின் பெயர் சித்தூர். சி இருக்கு சித்தூர். 5. இடமிருந்து வலம். நீர்த்திவளை தூவல் தூவானம். தூ இருக்கு ந இருக்கு தூ வானயம் தூவானம். 3. மேலிருந்து கீழ். விளக்கெண்ணெய் இதன் விதையில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆமணக்கு. ஆமணக்கு. 6. இடமிருந்து வலம். சந்தனம் டேஷ் பாடல். சந்தனம் மணக்குது. ம இருக்கு மணக்குது. 4. மேலிருந்து கீழ். இது சுட்டாலும் வெண்மை தரும். சங்கு. ச இங்கு இருக்கு சங்கு. 8. இடமிருந்து வலம். கும்பகோணம் சுருக்கமாக. குடந்தை. குட இந்தை குடந்தை. 12. கீழிருந்து மேல். எவருக்கும் டேஷ் இங்காதவன் அவன். அடங்காதவன். டாய் இருக்கு, ஆ மட்டும்தான் போடணும். அடங்காதவன் அவன். 9. மேலிருந்து கீழ். துணி தைப்பவர் தையல்காரர். தையிற்கு ய இல் க ர இர் தையல்காரர். 16. இடமிருந்து வலம். தைரியம். தைரியம்னா தில்லு. தீ மட்டும்தான் போடணும், இல்லு இருக்குது. தைரியம். 18. கீழிருந்து மேல். 18 கீழிருந்து மேல். மன்மதன் துணை ரதி. தீ இருக்கு, ரா மட்டும்தான் போடணும். ரதி. 19. வலமிருந்து இடம். இது இல்லாமல் காரியம் இல்லை. காரணம் இல்லாமல். கார இருக்கு, ந இம் காரணம். 15. மேலிருந்து கீழ். நிலா. நிலானா அம்புலி. அ இம் புலி அம்புலி. 23. இடமிருந்து வலம். உதடு ஆங்கிலத்தில் லிப்பு. லீ இப்பு லிப்பு. 20. இடமிருந்து வலம். கோல். கோல்னா என்னது? கம்பு. 14. மேலிருந்து கீழ். தண்ணீர் ஓடாமல் தடைபட்டிருக்கும் நிலை. தேக்கம். தேக்கம். 21. இடமிருந்து வலம். தொழில். தொழில்னா வியாபாரம். வியாபாரம். 17. இடமிருந்து வலம். கீரை வகை ஒன்று. இக்குல முடியுது. பாலக். 22. கீழிருந்து மேல். குழந்தை என்றும் சொல்லலாம். பாயிருக்கு பாயிருக்கு இப்பு மட்டும்தான் போடணும். பாப்பா.
15. வலம் இருந்து இடம். மும்பையில் ஒரு பகுதி டேஷ் ரி. ஆ இருக்கு, தே இருக்கு, நடுவில் ஒரே எழுத்து அந்து, அந்தேரி, ரி இருக்கு, அந்தேரி. அப்புறம் 7. கீழிருந்து மேல். டேஷ் கரும்பு இனிக்கும், அடிக்கரும்பு இனிக்கும். டி அடிக்கரும்பு இனிக்கும். 7. வலமிருந்து இடம். விருந்தாளி வடமொழி சொல். ஆ இருக்கு, தீ இருக்கு, நடுவில் தீ மட்டும்தான் போடணும். அதிதி. இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 11. கீழிருந்து மேல். ஊழ்வினை. ஊழ்வினைனா விதி. அப்புறம் 3. இடமிருந்து வலம். சங்க உறுப்பினர்கள் டேஷ் கூட்டத்தில் கருத்து கூறினர். சங்க உறுப்பினர்கள் டேஷ் கூட்டம். ஆ இருக்கு, ச இருக்கு. ஆலோசனை. ஆலோசனை, ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவித்தார்கள். அப்புறம் இதை எழுதலை. 21. கீழிருந்து மேல். சிறு அழுகை. சிறு அழுகைனா விம்மல். வி இம் ம இல், விம்மல். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலமிருந்து இடம் இதுவும் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதிட்டோம். இதை எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.